ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல இரண்டாவது பாடல் பார்க்க போறோம். ஆரிய அறிவன் கூறி அளித்தலும் அண்ணல் தன்பால் ஊரிய உவகையோடும் உம்பர்தம் படைகள் எல்லாம் தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில் தேடி வருவ போல் வந்த அன்றே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஆரிய அறிவன் கூறி அளித்தலும், துயர் தீர பெற்ற அறிவனாகிய முனிவன் உரிய மந்திரங்களை கூறி ஈந்ததும், உம்பர்தம் படைகள் எல்லாம் தெய்வத்தன்மை உடைய படைக்கலன்கள் எல்லாம் தேறிய மனத்தான் செய்த தெளிந்த மனமுடையவன் முன்பு செய்த நல்வினை பயன்கள் எல்லாம் நல்வினை பயன் அனைத்தும் மாறிய பிறப்பில் தேடி வருவ போல் மாறி எடுத்த அடுத்த பிறவியிலும் செய்த வினை தேடி வந்து அடைவது போல ஊறிய உவகையோடும் ஊற்றம் மிக்க களிப்போடும் அண்ணல் தன்பால் வந்த பெருமை மிகுந்த ராமபிரானிடம் வந்து சேர்ந்தன. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல ஆரிய அறிவன் கூறி அளித்தலும் அப்படின்ற இடத்துல ஆரிய அப்படிங்கிறது ஆரிய, இந்த இடத்துல வல்லின ரகரம், அதாவது இடையின் ஆரிய திராவிட அந்த மாதிரி அந்த ஆரியனுக்கு முதல்ல ஆரியன் திராவிடன்கிறதே எதிர்மறை சொல் கிடையாது. நான் பல தடவை சொல்லியிருக்கேன். திராவிட அப்படிங்கிற சொல்லே வந்து இது மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட பெனின்சுலான்னு அர்த்தம் திராவிடன் அப்படிங்கிற சொல்லுக்கு. அதே மாதிரி ஆரியன் அப்படிங்கிறதுக்கு பரிபூர்ண அறிவும் குணமும் ஆற்றலும் கொண்டவன் அப்படின்னு. அதனாலதான் அர்ஹான் அப்படின்லாம் சமணர்களையும் சொல்லுவாங்கல்ல, சமண குருமார்களையும். இந்த இடத்துல வல்லின ரகரம், வல்லின ரகரம் ஆரிய அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பலவிதமான சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் எல்லாம் கடந்து வந்து சாதித்த அப்படிங்கிற பொருள். ஏன்னா நான் எந்த பாடலுக்கு சொன்னேன் உதாரணம்னு மறந்துட்டேன். அதாவது ஆரிய கற்பு அப்படிங்கிறது ரொம்ப சீரிய கற்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா பலவிதமான சோதனைகள் இருந்தாலும் கற்போடு இருக்கக்கூடியவள் அப்படிங்கிறதுக்கு தான் ஆரிய கற்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆரிய அறிவன் அப்படின்னா நமக்கு இந்த தர்ம சங்கடம் வருது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது எதை பண்றது, எது சரி எது தப்பு அப்படிங்கிறதுக்கே கொஞ்சம் குழப்பமா இருக்கக்கூடிய ஒரு நிலையிலையும் அறிவோடு செயல்படக்கூடியவன் தான் ஆரிய அறிவன் அப்படின்னு அர்த்தம். இங்க விஸ்வாமித்திரரை அதனாலதான் ஆரிய அறிவன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பஞ்ச இந்திரியங்கள், அந்த பஞ்ச இந்திரியங்களையும் கட்டுப்படுத்தி தனிய பெற்ற அறிவு அப்படின்னு சொன்னாலும் அதுவும் பொருந்தும்.
ஏன்னா இங்க அறிவு அப்படிங்கிறது ஞானத்தை தான் குறிக்குது. அறிவன் அப்படின்னா இங்க ஞானி அப்படின்னு அர்த்தம். அவர் என்ன பண்றாரு, கூறி அளித்தலும், சும்மா சாதாரணமா அளித்தல்னா கொடுத்தல்னு அர்த்தம். கூறி அளித்தல் அப்படின்னா உபதேசம் செய்து கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் எப்படி பிரயோகம் பண்ணணும், மந்திர தந்திர யந்திர விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி உபதேசம் பண்ணி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனாலதான் கூறி அளித்தல் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள் அப்படின்னு இந்த இடத்துல இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன, அதாவது விஸ்வாமித்திர முனிவன் வந்து உபதேசம் செய்து படைக்கலன்கள் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அது எப்படி ராமராய் வந்து அடைகிறது அப்படின்னா, நல்வினை பயன்கள் முன்னாடி செய்ததெல்லாம் எப்படி வந்து நம்மளை வந்து அடையுமோ பல பிறப்புகள் தாண்டி அந்த மாதிரி வந்து அடைந்தது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனால தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள்னா முன் செய்த நல்வினை பயன்கள் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளணும். நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம செஞ்ச நல்வினையா இருக்கட்டும் தீவினையா இருக்கட்டும், அது நமக்கு வந்து நம்மளை வந்து அதனுடைய பயனை நம்ம இந்த ஜென்மத்திலேயே நமக்கு உணர்ந்தோம் அப்படின்னா அது திருஷ்டம். ஏன்னா திருஷ்டி அப்படின்னாலே பார்க்கக்கூடியது, நம்மளால உணர முடியாது, முடியக்கூடியது அப்படின்னு அர்த்தம். ஆனா போன ஜென்மத்துல பண்ணது இந்த ஜென்மத்துல நமக்கு நல்வினை பயன் வந்ததுன்னா அதுதான் அதிருஷ்டம் அப்படின்னு சொல்றோம். அதிருஷ்டம், திருஷ்டம்னா பார்ப்பது, பார்க்கக்கூடியது. அதிருஷ்டம்னா நம்மளால பார்க்க முடியாதது அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் அவன் அதிர்ஷ்டக்காரன் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா போன ஜென்மத்துல ஏதோ பண்ணியிருக்கான், நல்லது பண்ணியிருக்கான், அதுதான் இந்த ஜென்மத்துல வந்து தாக்குது அப்படின்னு சொல்றோம். ஆனா பல ஜென்மங்களுக்கு முன்னாடி செய்தது வந்து தாக்குச்சுன்னா அது திருஷ்டா திருஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி திருஷ்டம், அதிருஷ்டம், திருஷ்டா திருஷ்டம் அப்படின்னு மூணு இருக்கு. அதனால இங்க முன் தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள்னா முன் செய்த நல்வினை பயன்கள் அப்படின்னு அர்த்தம் கொள்ளணும். அதே மாதிரி மாறிய பிறப்பில் தேடி வருவ போல் அப்படின்னு வர்ற இடத்துல மாறிய பிறப்பு அப்படின்னா வேறாகிய பிறப்பு அப்படின்னு அர்த்தம். நம்ம ரொம்ப திருவாசகத்துல சிவபுராணத்துல ரொம்ப பிரபலமான ஒரு பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படிங்கிற பாட்டுல பல பிறப்புகள் நான் பிறந்து இழைத்தேன், இறுதியாக உன்னோட வீட்டு பேரை அடைகிறேன் அப்படின்னு வருது இல்ல. அந்த மாதிரி இங்க வந்து மாறிய பிறப்பில் தேடி வருவ போல் அப்படின்னா நம்ம செய்த வினைகள் ஏதோ அந்த ஜென்மத்தோட நின்னுடுது அப்படின்னு கிடையாது. அது உயிரோடையே கூட இருந்து பல ஜென்மங்களாக தொடர்ந்து வருவது போல் ராமருக்கு அந்த படைக்கலன்கள் வந்து அடைந்தன அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனாலதான் திருவள்ளுவர் கூட தீவினை அச்சம் அப்படிங்கிற அதிகாரத்துல 8வது குறள். அது தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எப்படி ஒரு மனுஷனுக்கு நிழல் தன்னுடைய கால் அடிகளை விட்டு விலகாதோ அந்த மாதிரி பல உயிர்கள், அதனாலதான் நிழல்னு சொல்றாரு. ஏன்னா சிங்கத்துக்கும் புலிக்கும் தாவரங்களுக்கும் நிழல், எல்லாத்துக்குமே நிழல் பொதுவானது தானே. அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாத்துக்குமே நிழல் உண்டு. அது எப்படி காலடியிலேயே இருக்குமோ, அது ஒரு காலத்துல நீண்டு இருக்கும், இன்னொரு காலத்துல சுருங்கி இருக்கும், ஆனா காலை விட்டு போகவே போகாது, என்னைக்குமே நிழல் இருக்கும். அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய வினை பயன்களை நாம் அறுவடை செய்வது நிச்சயம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சொல்லியிருப்பார். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க பயன்கள் வந்து எப்படி கண்டிப்பா வந்து சேருமோ, உயிரை வந்து சேருமோ, அந்த அதுவும் பல பிறப்புகள் தாண்டி பல உருவங்கள் நம்ம இது மிருகமாகி பறவையாகி பல விதமான உயிர்கள் பிறப்புகள் பிறந்தும் எப்படி வந்து அடையுமோ அந்த மாதிரி வந்து அடையும் அப்படின்னு. இதுல ஒரு முக்கியமான கருத்து இருக்கு. என்னன்னா, உடனே நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, வினை தத்துவத்தின்படி நம்ம வந்து நல்வினை தீவினைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பிறப்பு அமையுது. அப்ப ராமர் அவதாரம் பண்ணாருன்னா விஷ்ணுவுக்கும் அவர் ஏன் அவருக்கும் அந்த முன் ஜென்மம் அப்படின்னு இருக்கா அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பிறக்கிறதுக்கு காரணம் வினை தத்துவத்தின்படி நம்ம முன் செய்த வினைகள் தான். ஆனா தேவர்கள் இது தெய்வங்கள் வந்து பிறப்பது அவங்க வந்து அவங்களுக்கு வினை தாக்கவே தாக்காது. அவங்க உயிர்கள் மீது கொண்டுள்ள அருளின் காரணமாக அவதரிக்கிறார்கள். அதனால அவர்களுக்கு வந்து அது தாக்கம் கிடையாது. இங்க உதாரணத்துக்கு அப்படி சொல்றாரு. அந்த மாதிரி நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில் தேடி வருவ போல் அப்படின்னா ராமருக்கு தேடி வருவது போல்னு அர்த்தம் கிடையாது. அவருக்கு வினை பயன்கள்னால தாக்கம் கிடையாது, நமக்கு தான். அது என்ன நமக்கு புரியணுங்கிறதுக்காக நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில் தேடி வருவ போல்னு தான் சொல்றாரு. வந்த அன்றே அப்படிங்கிற இடத்துல வந்த அப்படின்னு வருவது போல் வந்த அப்படின்னு சொன்னாலே அங்க கருத்து முடிவு பெறுது. ஆனா அன்றே அப்படிங்கிற சொல் சேர்த்திருக்காரு. அது வந்து அசைச்சொல். அன்று, ஏ, இது எல்லாமே, இது ரெண்டுமே வந்து அசைச்சொற்கள், இசையை கூட்டுவதற்காக வந்த சொற்கள். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆரிய அறிவன் கூறி அளித்தலும் அண்ணல் தன்பால் ஊரிய உவகையோடும் உம்பர் தம் படைகள் எல்லாம் தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில் தேடி வருவ போல் வந்த அன்றே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.